உங்களை ஊர்ல இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் லவ் பண்றாங்களோ, அதுல ஏன் ஆளும் உங்களை லவ் பண்றாங்களாடா?
நடந்தது என்னன்னா,
நடந்தது என்னவா? நடந்தது என்னவா? ஓடுனது, உட்கார்ந்தது, படுத்தது, உனக்கெல்லாம் பிளாஷ்பேக்கா?
ஏய் புளிய வெட்டினா இல்லையாடா?
இருடா, உன்னை ஒரு ரவுண்ட போட்டு வச்சுக்கிறேன். உன்னை
டேய் மண்டே பாடுறா.
என்ன
டேய்
கூட டூப்ளிகேட்டாடா?
டேய் உனக்கு மனச்சாட்சியே இல்லையாடா?
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
இந்த கெட்டப்புக்கு என் அழகு தேவதை உனக்கு தேவைப்படுதாடா? ஒன்ன அநியாயமா ஒரு அப்பாவி அடியங்க வச்சிட்டில்ல. ஆ, ஏன் அப்படி பண்ற? என்னை புரிஞ்சுக்கவே மாட்டியா?
உன்னை புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
டேய், இங்க என்ன தாராரு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஏட்டம்மா, நீங்கள் போங்க.
மேடம், இவன் என்ன லவ் பண்ற லவ் பண்றேன்னு பின்னாடியே வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.
என்ன ஈவு டீசிங்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஏட்டம்மா, வாங்க ஒரு டீயை சாப்பிட்டு பேசுவோம்.
பிச்சை போட பிச்சை. ஏறா வண்டியில.
எங்க?
ஆ, உன் மாமியா வீட்டுக்கு ஏறாடா.
Thanks madam.
அப்படின்னா ஓகே, வாங்க.
நீ ஏறுமா.
மேடம், நான் எதுக்கு மேடம்?
நீ வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே இவன் மேல ஆக்ஷன் எடுக்க முடியும்.
ஆ ஏறுமா ஏறுமா,
ஏறுமா வண்டியில.
இல்ல மேடம், நான் ஆட்டோல வரேன் உங்க பின்னாடியே.
ஏய், உன்னை மாதிரி பொண்ணுங்களும் தயங்குறனாலதான் இவனை மாதிரி ஆளுங்களும் கொழுப்படுத்து போய் அலைகிறாங்க. ஏறுங்கிறேல.
கரெக்டான ஏட்டம்மா.
இல்ல மேடம்,
ஏறியா உன் மேல ஒரு கேச போடவா? ஏறுமா,
ஏறுமா, ஏட்டம்மா சொல்கிறாங்களே, ஏறுமா.
ஏறு.
ஆ வேணா என்ன பிடிச்சிக்கப்பா, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
போங்க போங்க
உக்காந்துட்டியா?
ஆ உட்காந்தாச்சு மேடம்.
மேடம்.
ஏட்டம்மா, எப்போதுமே நீங்கள் இப்படி தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போவீங்களா?
ஏன் சொகுசா இருக்குதா? ஸ்டேஷனுக்கு வாடி, உன் சொகுசா கலட்டுறேன். ஏய், இறங்கு இறங்கு. ஏ காமாட்சி, மீனாட்சி, ருக்கா எல்லாரும் வாங்கடி. நம்ம ஸ்டேஷனுக்கு புதுசா கேஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கேன்டி.
வணக்கம் வணக்கம், அனைத்து சகோதரர்களுக்கும் வணக்கம்.
வாங்க வாங்க.
வாங்க.
வா வா வா. ஏ நில்லு நில்லு நில்லு. நேற்று தான் ஸ்டேஷன் ஓப்பன் ஆயிருக்கு. மொதல் அக்யூஸ்ட் நீ, மொத மொதல் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறவன் நீ. ஸ்டேஷனுக்கு நல்ல வருமானம் வரும்னு வேண்டிக்கிட்டு வலது கால் எடுத்து வச்சு உள்ள வா. ஏய், என்ன மாமியார் வீட்டுக்கு போற நினைப்பா?
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அரைச்சி உள்ள வா. டேய், ஏன்டா அந்த பொண்ணு பின்னாடி சுத்தி திர்ற?
உலக நீதியா ஆனா பிறந்தா பொம்பளை பின்னாடி தான் சுத்தணும், ஆம்பளை பின்னாடி சுத்தினா தப்பு. ஆ
அப்பனே முருகா.
ம்.
Good morning sir.
என்ன நடக்குதுங்க?
ஒரு அக்யூஸ்டை விசாரிச்சுட்டு இருக்கேனே.
பார்த்தா அப்படி தெரியலையே. இந்த பையனையும் பொண்ணையும் கூட்டு வச்சு பேசி முடிக்கிற மாதிரிலாம் இருக்கு.
இல்லைண்ணே, நேத்தானே ஸ்டேஷன் ஓப்பன் ஆச்சு. உட்கார சேர் நான் கல்ல இல்லைல்ல, அதான் இருந்த பழைய போர்வையை விரிச்சு எல்லாரும் உட்காந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்ண்ணே.
யார் அக்யூஸ்டு?
இந்த இந்த பையன் தானே, இவன் என்ன செஞ்சான்னா
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல எல்லாத்தையும் விடு. என்னடா சேட்டை சேட்டை பொறுக்கி பல்
சார்? ஐயோ ஏம்மா ஆ யா ஏம்மா சார் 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 ஆ ஊ ஏம்மா.
என்ன பொழப்படாது நாய் பொழப்பு. என்ன கேஸு?
ஈவ்டிசிங்ண்ணே.
பொறுக்கி பயல்களா இருக்கீங்களாடா? எந்த பிள்ளையும் விட மாட்டீங்களாடா? ஸ்கூலுக்கு போகிறதுல ஆரம்பிச்சு வேலைக்கு போகிறது, காலேஜ் போகிறது, எல்லாத்துக்கும் முன்னாடி தெரிய வேண்டியது. எப்படியாவது அதுக்கு செல் நம்பரை வாங்கிறீங்க. அப்புறம் மிஸ்டு கால் கொடுத்து, மெசேஜ் கொடுத்து, அதை கொடுத்து, இதை கொடுத்து, எத்தையாவது பண்ணி அவளுக்கும் உங்களை பார்த்து உருகிறாளுங்கடா. ஒரு நாலு நாள் கோயிலுக்கு குளம் நாகரிகமாக தெரியறது, அஞ்சாறு நாள் ரூம் போட்டு ஆட்டையை கழிச்சிருது. இதே வேலையை தானே தெரியுறீங்க
சார். மற்றவங்கன்னா அப்படி இருப்பாங்க சார், நான் அப்படி கிடையாது சார்.
நீங்க. அப்படியே நெஞ்சுக்குள்ள கோபுரம் கட்டின காதலுக்காக கையை எடுத்துக்கிட்டேன் அந்த மாதிரியா?
சார் அதெல்லாம் வார்த்தைக்கு வேணால் அழகாக இருக்கும் சார், ஆனால் வாழ்க்கைக்கு ஒத்து வராது சார். இந்த பாருங்கள் சார், இந்த பொண்ணை எப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சனோ அன்னிலேருந்து அந்த பொண்ணு பேரில் நகை சீட்டு கட்டு வரேன் சார்.
ம்
சார் எங்கள் ரெண்டு பேர் பேர்லையும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு பணம் போட்டு வரேன் சார். சார் எங்கள் வீட்டில் ஏற்கனவே கேஸ் கனெக்ஷன் இருக்குது.
ஆ
ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் எப்போயாவது எங்கள் அம்மாவுக்கும் இதுக்கும் ஒத்து வரலைன்னா இது பேரில் தனியாக கேஸ் கனெக்ஷன் வாங்கியிருக்கேன் சார்.
ஆ ம்
உன் ஃபோட்டோ ஒட்டிக்கிறேன், கையெழுத்து மட்டும் போடு.
கேஸ் கனெக்ஷனா?
இந்த பாருங்கள் சார், எல்ஐசி என் பேரில் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பாலிசி எடுத்திருக்கேன்.
ஆ
இந்தா இதுல ஒரு கையெழுத்து போடு.
எல்ஐசியா?
வாரிசுன்னு யார் பேர் போட்டிருக்கேன் பாருங்கள் சார்.
ஏம்மா உன் பேர் வி கண்மணியா?
இல்ல சார், ஜி கண்மணி.
ஆ
இல்லை சார், கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் பேர் தானே சார் வேலுப்பாண்டி, அப்போ வி தானே சார்.
ஆமாம்
இது எல்லாமே என்னைக்காவது ஒரு நாள் அவன் என்னை ஏற்றுக்குறோங்கிற நம்பிக்கையில் தான் சார். சார் அப்படி என்கிட்ட என்ன தான் சார் குறை?
சொல்லு. ஆ ஒன்றும் இல்லையா?
எங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நிற்க வச்சு பாருங்கள் சார், அவ்வளோ ஜோடி பொறுத்து அவ்வளோ அழகாக இருக்கும் சார். அவள் இன்னைக்கு பேசுவா நாளைக்கு பேசுவான்னு ஒவ்வொரு நாளும் தவமாக தவம் இருக்கேன் சார். ஒரு நாள் கூட முகம் கொடுத்து பேசுனதில்லை சார்.
இது வரைக்கும் இந்த மாதிரி கேஸ் நான் நிறைய பார்த்துருக்கேம்மா. ஆனால் இந்த பையன் வேற மாதிரி. நீ என்னம்மா சொல்கிற?
இல்ல சாரி சார்.
டேய் தம்பி, அந்த பொண்ணுக்கு உன்னை பிடிக்கலையாம், இனிமேல் அது பண்ணிட்டு சுற்றக்கூடாது. நீ போம்மா. இது ஃபர்ஸ்ட் டைமுக்குனால உன்னை வார்னிங்கோடு அனுப்புகிறேன், பார்த்து நடந்துக்கப்போ. வேல்பாண்டி, அந்த பொண்ணு போயிருச்சா? ஆ ஒன்றும் இல்லை, நம்ம சொந்தத்தில் அண்ணன் மக நல்ல லட்சணமாக இருப்பான். இதில் இந்த பேரை மட்டும் நீ திருத்தினீன்னா போதும், பேசி முடிச்சிடவா?
என்னைக்காவது ஒரு நாள் என் கண்மணி என்னை புரிஞ்சுப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது சார். வரேன் சார்.
அடப்பாவி.
ஏய், அங்க ஒரு குரங்கு உட்காந்துருக்க, திரும்பி பார்க்காம அப்படியே வா.
ஏய் நரசம்மா,
ம்.
ஏய், கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், போய்கிட்டே இருக்க.
டேய், ஏன்டா கள்ள விட்டு எறிஞ்ச?
அடடே தேங்காய் முடி, நீங்க உங்களுக்கு பாடி கேட்டா வச்சு குத்துனிட்ட பாடி பஞ்சர் ஆயிரும்.
டேய், என்னடா வேணும் உனக்கு?
ஒரு குவார்டர் ரெண்டு வாட்டர் பாக்கெட் வேணும், வாங்கி தரியா?
சி போடா.
அடடே, நாங்க போறதுக்கு லீவ் போட்டு வந்திருக்கோமா? ஏய், எங்க அண்ணன் உன்னை என்ன பண்ணேன்? I love you அப்படின்ட்டு எஸ்ண்டா எஸ்ண்டு நோண்டா நோண்டு, அதை விட்டுட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்க.
டேய் இங்க பாரா, உங்க அண்ணனை நான் வேணும்னு போலீஸ்ல மாட்டி விடல, அது யதார்த்தமா நடந்துச்சு. ஆனா இப்போ உண்மையாவே நான் உன்னை போலீஸ்ல மாட்டி விட போறேன்.
என்னது போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறியா? ஏய், நாங்கெல்லாம் லிட்டில் சேக்கானாலே போலீஸ் ஸ்டேஷன் சாக்காகும். பாப்பமா பாப்பமா, சொல்ல கொடு, நம்பர் போடு, பேசுவோம். சொல்ல கொடு.
ஏய், போனை கொடுக்காதடி, கொண்டுட்டு ஓடி போயிருவேன்.
உலக்க சப்புண்டு இறுக்கி பிடிவேன். என்ன பார்த்தா கலவாணி பையன் மாதிரி தெரியுதா உனக்கு? என்ன பார்த்தா கலவாணி பையன் மாதிரி தெரியுதா?
நீ ஜெயிலுக்கு தான்டா போப் போற.
ஜெயிலா? எது வரிசையா கம்பியா நட்டு வச்சு குறுக்க ஒரு கம்பியை படுக்க வச்சிருப்பாங்களே, உன்ன மாதிரி ஆளுங்க உள்ள உட்காந்துட்டு ஓ அப்படின்னு உருன்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்களே, அதானே ஜெயிலு? பேபி, ஜெயிலுக்கு போறதெல்லாம் எனக்கு சில்ட்ரன்ஸ் பார்க் போற மாதிரி. உள்ள என்ட்ரி ஆகி ஒரு ரவுண்டை போட்டு ஏற வாங்கிட்டு கப்புன்னு அவுட்டை கொடுத்துருவான். அது மட்டும் இல்ல. வணக்கம் ஏட்டம்மா.
என்னடா இங்க பொம்பளை பிள்ளை தகராறு?
இல்ல மேடம், இது எங்க ஃபேமிலி மேட்ரு மேடம்.
இல்ல மேடம், இவன் யாருன்னு எனக்கு தெரியாது. பொறுக்கி மேடம், போலீஸ பத்தி ரொம்ப கேவலமா பேசுறான்.
ஆத்தாடி, அப்படிலாம் இல்ல மேடம், எனக்கு போலீஸ்னா அப்படி பிடிக்கும் மேடம். நீங்க வேணா உங்க லத்திய முன்னாடி போட்டுட்டு போங்களே, மூணு நாள் ஆனாலும் சத்தியத்தை கட்டுப்பட்ட யானை மாதிரி அங்கேயே நிப்பேன்.
நீ ரொம்ப பேசுற, உன்னை விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சாத்தே அடங்குவேன்.
இல்ல மேடம், பொய் சொல்றான்.
வாடா ஸ்டேஷனுக்கு வா.
மேடம், இப்போ நீங்க என்ன அரெஸ்ட் தானே பண்ண போறீங்க?
ஆமா.
ம், ஒரு நிமிஷம், கெட் ரெடி. நான் சட்டத்தை மதிக்கிறவன்.
ம், நீ ஏறுமா.
மேடம், நீங்க ஆடுற மாத்திரங்க. நீங்க தான் பட்ஜெட் டூ, நான் செகண்ட் டூ, இவங்க தேர்டு. அதானே உங்க ரூல்ஸ். நீங்க அப்படித்தானே கூட்டி போவீங்க?
ஆமா இல்ல?
எஸ்.
டேய் தள்ளி நட, எட்டு மிதிச்சிடுவேன்.
ஏய், என்ன பார்வை, ரோட்டை பார்த்து நடடா. அப்படி.